உண்மை பொருளாகி உணர்ந்து விளக்கினேன். காந்த நிலை உணர்ந்திடில் கடவுள் மனம் அதனிலே கண்டிடலாம் அதன் மாயத் திருநடன காட்சியாய். மாந்தருக்குள் ஊறு ஓசை மனம் ஒலி சுவை மனம் மற்றும் இன்ப துன்பம் யாவும் மாயகாந்த விளைவுகள். சாந்தமான மனநிலையில் சலனமின்றி ஆய்ந்திட சந்தேகம் சிக்கலின்றி சாட்சி கூறும் உன் உளம். வேந்தருக்கும் வேதருக்கும் வணிகருக்கும் பொது இது விரிந்தறிவில் இறையுணர விளக்கினேன் விளங்கியே. இயற்கை வளங்களை கைத்திறனாலும் அறிவின் கூர்மையாலும் வாழ்க்கை வளம் தரும் பொருட்களாக மாற்றி துய்த்து சமுதாய கூட்டு முறையிலே வாழ்வை நடத்தி வரும் இனத்திற்கு இறை வழிபாடும் அறநெறியும் இன்றியமையாததாகும். இறை உணர்வும் அறநெறியும் இயல்பாக வாழ்வில் செயலாக மலர்வதற்கு அறிவின் முழுமைப்பேறு அவசியம். அறிவின் முழுமைப்பேறு அடைவதற்கு எல்லாம் வல்ல பூரண பொருளான இருப்பு நிலை, அதாவது இறைநிலை, அதன் நுண்பகுதி நுண்ணியக்க நிலையான விண், அதாவது உயிர், விண் சுழலிலிருந்து வீசிக்கொண்டே இருக்கும் விரிவலை இருப்பு நிலையோடு ஒன்று சேர்ந்து அமையும் காந்தம் ஆகிய மூன்று மறைபொருட்களையும் ஐயமின்றி உணர்ந்து கொள்ள வேண்டும். அவ்வாறான மறைபொருட்களை குழந்தை வயதாலோ சிந்திக்கும் ஆற்றல் உயராத காரணத்தாலோ தெரிந்து கொள்ள முடியாதவர்களை மறைபொருள் விளக்கம் பெற்றவர்கள் வாழ்வில் வழிநடத்த வேண்டும் பக்தி வழியால். மனித இனம் கற்காலம், நெருப்பு காலம், உலோக காலம், மின்சக்தி காலம் ஆகிய பல காலகட்டங்களை கடந்து இன்று அணுயுகத்திற்கு வந்துள்ளது. மனித இன வாழ்க்கையில் பல பல மாற்றங்கள் உண்டாகிவிட்டன. ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் எண்ணிறந்த பொருட்கள் அனுபவத்திற்கு வந்துவிட்டன. விரைவான வாகன வசதிகள் பெருக்கத்தாலும் உலகில் எந்த பகுதியிலிருந்தும் உலக முழுமைக்கு செய்திகள் விரைவாக பரவச் செய்யும் விஞ்ஞான சாதனங்களாலும் வானில் சூரியன்கள் முதலாக குறுங்கோள்கள் அமைப்பு, அவற்றின் முறையான ஓட்டம், அவற்றிலிருந்து வீசும் காந்த அலைகள் விளைவுகள், இவை அறியும் இவற்றை அறியும் கல்வி வசதி பெருக்கம், இவற்றால் உலக மக்கள் எல்லாருமே ஒரே குடும்பமாக ஒன்றுபட்டிருக்கிறார்கள். இந்த கால நிலைமைக்கேற்ப பொருளாதாரம், அரசியல், மதம், கல்வி முறை, வாழ்க்கை நெறி இவற்றில் மக்கள் குல அறிவு மேலோங்கி ஒருவருக்கொருவர் ஒத்தும் உதவியும் வாழ வேண்டியது இன்றியமையாததாகிவிட்டன. இத்தகைய ஒருங்கிணைந்த அறிவோடு மனிதன் பிறரோடு பிணக்கு, பகை, போரின்றி அன்போடு வாழ வேண்டுமானால் இயற்கை அமைப்பால் எல்லா உயிர்களையும் ஒன்றிணைத்து காட்டக்கூடிய மெய்ப்பொருளாகிய இறை நிலையையும் அதன் நுண்பகுதி இயக்க ஆற்றலான உயிர் எனும் விண் எனும் நுண்பொருளையும் அந்த நுண்பொருளின் சுழல் அலையிலிருந்து விரிவலையாக பரவி இருப்பு நிலையோடு சேர்ந்து பேரியக்கல பொருட்கள் அனைத்திலும் அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம், மனம் என்ற ஆறு சிறப்பாற்றல்களாக விரிந்து செயலாற்றும் காந்தம் எனும் பேராற்றலையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மூன்றும் புலன்களுக்கு எட்டாத மறைபொருள் எனினும் ஆறாவது நிலை அறிவால் உணர்ந்து கொள்ளக்கூடியவையே. இறைநிலையை மனிதன் உணரவில்லையாத உணரவில்லையானால் இறைநிலையை மனிதன் உணரவில்லையானால்தான் பேரியக்க மண்டல ஆற்றல்களிலிருந்தும் விரிந்த சமுதாயத்திலிருந்தும் வேறுபட்டிருப்பதாக கருதி கொண்டு பொருள், புகழ், அதிகாரம், புலனின்பம் இவற்றில் தான் உயர்ந்துள்ள அளவில் தன்முனைப்பு கொண்டு அந்த தன்முனைப்பு எனும் மன எழுச்சி தனக்கு மற்றவரை அடக்கியாளும் எண்ணமான தான் என்றும் தனக்கு சொந்தமான பொருட்கள், மக்கள் கூட்டு இவற்றிற்கேற்ப தனது என்றும் இருவகை எண்ணக்கோடுகளாக விரிவு பெறுகின்றன. இந்த தான் தனது எனும் எண்ணக்கோடுகளின் இணைப்பால் பேராசை, சினம், கடும் பற்று, முறையற்ற பால்கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்று ஆறு குணங்களாகவும் இக்குணங்களின் விளைவாக பொய், சூது, கொலை, களவு, கற்பழிப்பு எனும் ஐந்து பெரும் பழிச்செயல்கள் மனிதனிடத்தில் தோன்றி தனக்கும் பிறர்க்கும் அவ்வப்போதும் பிற்காலத்திற்கும் உடல் நலத்திற்கும் மனவளத்திற்கும் துன்பங்களை விளைவித்தும் வாழ்க்கையில் சிக்கல்களை பெருக்கிக் கொண்டும் இருக்கின்றான். உயிர் எனும் விண்ணின் தன்மையறியாததால் அவ்விண்ணின் அவ்விண்ணின் மையத்தமைந்த மெய்ப்பொருளே அறிவாகி அதன் படர்க்கை நிலையில் மனமாக விளங்குவதையும் அதிலிருந்து தோன்றும் விரிவலை காந்தமாக சிறப்படைந்து உடலையும் மனதையும் நடத்தி வரும் சீர்மையறிய சீர்மையறிய முடியாது. அதனால் அதனை மதிப்போடு போற்றி காத்து வாழ்க்கை இன்பத்தை முறையோடும் அளவோடும் துய்த்து நிறைவு பெற முடியாது. காந்த நிலை உணராது போனால் இயற்கையிலும் செயல் விளைவாகவும் எவ்வாறு அழுத்தம், ஒலி, ஒலி, சுவை, மனம், மனம் இவை பிறக்கின்றன என்று கண்டு அறிவின் விழிப்போடு செயலாற்றும் அறநெறி மனிதன் மனதினுக்கு இயல்பாக மலராது. எனவே இறைநிலை உயர்நிலை எனவே இறைநிலை உயிர்நிலை காந்த நிலை மூன்றையும் தெளிவாக தனது வாழ்க்கை அனுபவத்தின் மூலமே உணர்ந்து மனிதன் வாழ்க்கையில் சிறப்பும் அமைதியும் இன்பமும் அடைய வேண்டுமெனில் காந்த தத்துவ ஞானம் சிந்திக்கும் ஆற்றலுள்ள அனைவருக்கும் இன்றியமையாதது. பேரியக்க மண்டல இயக்கங்களுக்கெல்லாம் மூல பேராற்றலான இருப்பு நிலையான சுத்த வெளி உள்ளடங்கிய ஆற்றலால் பிளவுபட்டு நுண்ணியக்க சுழலலையான விண்ணாகி விண்ணிலிருந்து எழும் விரிவலையாகி அவ்விரிவலையே இருப்பு நிலையோடு கலப்புற்று பேரியக்க மண்டலம் முழுவதும் வான்காந்தமாகவும் ஜீவ இன உடல்களில் ஜீவகாந்தமாகவும் ஒரே மறைபொருள் எனும் பூ நான்கு இதழ்களாக விரிந்தும் ஒன்றிலிருந்து மற்றதை பிரிக்க முடியாதபடி இணைந்தும் இயங்கும் இயற்கையான பரிணாம நியதியை விளக்கும் காந்த தத்துவத்தை உணர்ந்து கொண்டால் அந்த தெளிவிலே கடவுள், மனம் என்ற இரண்டு மாபெரும் உண்மைகளை உணர்ந்து கொள்ளலாம். கடவுள் என்ற இருப்பு நிலையாகிய வெளியும் அதன் ஆற்றல் அறிவாக விளங்கும் உயிரையும் அவ்வறிவே படர்க்கை நிலையில் மனமாக இயங்கும் திருவிளையாடல்களை அருள் நடனமாக காணலாம் என்பதை இக்கவியின் முதலடி விளக்குகிறது. காந்த தத்துவம் உணர்ந்தால்தான் உடலில் உற்பத்தியாகும் ஜீவகாந்தமானது எவ்வாறு அழுத்தம், ஒலி, ஒலி, சுவை, மனம், மனம் இவையாக தன்மாற்றம் பெறுகிறது, அதன் விளைவாக இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம் எனும் உணர்ச்சிகள் தோன்றுகின்றன என தெரிந்து அவற்றை போற்றி காத்து வாழ்வின் நலம் காக்க முடியும் என்பதை இரண்டாவது அடி விளக்குகிறது. இந்த ஞானம் பெறுவதற்கு உனது மனதை அமைதி நிலைக்கு கொண்டு வந்து சிந்தனை செய்தால்தான் உன் மனமே இந்த காந்த தத்துவத்தை விளங்கிக் கொள்வதோடு மனமே அதற்கு சாட்சியாகவும் அமையும் என்பதை மூன்றாவது அடி விளக்குகிறது. இந்த காந்த ஞானம் ஆட்சியாளர்கட்கும் வேண்டும், வேதாந்திகள், மதத் தலைவர்கள் இவர்களுக்கும் அவசியம். பொருட்களை உற்பத்தி செய்து வாணிபம் உற்பத்தி செய்து வாணிபம் செய்து சமூக தொண்டாற்றும் வணிகருக்கும் இன்றியமையாதது. ஏனெனில் ஏனெனில் மனித வாழ்வு அரசியல், மதம், பொருளாதாரம் என்ற மூன்றடுக்கு நிர்வாகத்தினால் நடைபெறுவதால் வாழ்க்கை விளக்கும் ஆட்சியாளர்கள், மதத் தலைவர்கள், பொருள்துறை நிபுணர்கள் இவர்களுக்கும் இன்றியமையாதது என்று நான்காவது அடி எடுத்து காட்டுகிறது. மேலும் காந்த தத்துவம் தொடரும், காத்திருங்கள்.